நான் 26 வருஷமாக அந்த உப்பு தொழிலில் இருந்த வகையில் காலநிலை மாற்றம், காலநிலை சீராக இல்லை. அது கடந்த மழை காலத்தில் வெயிலும் வெயில் காலத்தில் மழையும் ஒரு சீரற்ற காலநிலை நிலவுவதால் எங்களுக்கு உப்பு உற்பத்தியை மேற்கொள்ளாமல் அரசாங்கமும் தனியாரும் உப்பு உற்பத்தியாளர்களும் சேர்ந்து நாட்டுக்கு உண்மையாக எவ்வளோ உப்பு தேவைங்கிறத கணிச்சு அந்த திட்டமிடல் நடக்கையில். உதாரணமாக இலங்கையோட தேவை 36 லட்சம் பேக், ஒரு பேக்னா 50 கிலோ தேவையாக இருக்கிறதாக கணிச்சிருக்கிறாங்க. இந்த 36 லட்சத்தில் வந்து எங்களுக்கு அக்டோபர் 10ஓட சீசன் முடிஞ்சிடும். முடிஞ்சதுன்னா அடுத்த சீசன் ஜனவரி கடைசியில் தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த நேரத்தில் எங்களுக்கு எவ்வளோ உப்பு வந்து இருக்குதுன்னு பார்த்துட்டு மாதம் 3 லட்சம் பேக்ஸ் தேவை, அதையும் பார்த்துட்டு பத்தும் பத்தாததை இமீடியட்டாக அவங்க இம்போர்ட் பண்ணுவாங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. இமீடியட்டாக இம்போர்ட் பண்ணாதனால தான், அதுவும் இம்போர்ட் பண்ணதை லிமிட்டடாக பண்ணதுனால தான் இந்த பிரச்சனை வரத்துக்கு காரணமாக இருந்துச்சு. தற்போது நிலவுகின்ற பிரச்சனைக்கு காரணம் சரியான திட்டமிடல் இல்லை. அதனால் அரசாங்கம் திடீர்னு என்ன செஞ்சது, ஒரு 2 மாதத்துக்கு முன்னால், ஒரு மாதத்துக்கு முன்னால் ஓப்பன் மார்க்கெட்டு கொடுத்தாங்க. யாரும் விரும்பி அவங்க இம்போர்ட் பண்ணலாம். அதன் விளைவாக நிறைய பேர் இம்போர்ட் பண்ணி வேகமாக அங்கே வந்து சேர்ந்ததுனால உப்புட விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்தில் அவங்க செய்து இருந்திருந்தால் அந்த பிரச்சனை வராது. அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து கொஞ்சம் delay decision, right decision but டிலேயாக எடுத்துட்டாங்க, அதான் முக்கியம். இப்போது நிலைமையில் இப்போ ஓப்பன் பண்ணதுனால நிறைய உப்பு இலங்கைக்கு வந்துட்டு, வந்த உப்பு வந்து இனி சீராக வரும். ஏதோ அல்லாத துணை எங்களோட உற்பத்தியும் வந்துட்டுன்னு சொன்னால் நிலைமை சீராகும். காலநிலை மாற்றத்துக்கு எதிராக நாங்கள் வாழணும். காலநிலை எப்படி இருந்தாலும் நாங்கள் உயிர் வாழ உணவு அவசியம். மற்ற பொருட்களை முன்ன பின்ன செய்தாலும் உயிர் வாழ உணவு அவசியம். அப்போ அப்படியாப்பட்ட உணவுகளை கால மாற்றத்துக்கு தக்கவாறு எங்களோட உற்பத்தி முறை, திட்டமிடல் முறைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும். அதுக்கு நிச்சயமாக விஞ்ஞான அறிவு முக்கியம். எங்களை விட ரொம்ப பிரச்சனையாக இந்த நாடு இருந்துச்சு நெதர்லாண்ட். ஒரு நெட்டில் போய் பாருங்கள். இந்த நெதர்லாண்டு வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் கடும் உணவு பஞ்சத்துக்கு தள்ளாடிச்சு. அதன் பின்னால் அவங்களோட ஆட்சியாளர்கள் மிக கவனமாக நாட்டை 50 வருஷம் வரக்காட்டி மிக தெளிவான அளவில் உணவு உற்பத்திக்கு திட்டம் போட்டாங்க. இன்றைக்கு உணவு உற்பத்தியில் இலங்கையோட சைஸ் தான் இங்கே நெதர்லாந்து கிட்டத்தட்ட தன்னமாய் பல பங்கு பெரிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு அந்த மக்கள் மிகவும் வளமான வாழ்வை வாழ்கிறாங்க. இந்த இளம் ஜென்ரேஷன் இந்த தொழிலுக்கு வாரத்துக்குள்ளே அட்ராக்ஷன் செய்யணும். இளம் தலைமுறையை பொறுத்த வகையில் அவங்க ஒயிட் கலர் ஜப்பை தான் விரும்புகிறாங்க. ப்ளூ கலரில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஸ்மார்ட்டாக கஷ்டப்பட்டு நிறைய உழைச்சி நிம்மதியாக வாழலான்ற எண்ணக்கரு மிச்சம் குறைவாய்க்குது. அடுத்த பெற்றோர்களும் இந்த துறைக்கு ஆட்களை அனுப்புறதுக்கு தயார் இல்லை. இப்போ நீங்கள் நெதர்லாண்டை வளர்ச்சியை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட விவசாயத்தில் விவசாயிகள் தான் அதி உயர் லாபத்தை அடைஞ்சு ஒரு நல்ல லெவலில் இருக்கிறாங்க. நான் போய் பார்த்தேன். இலங்கையை பொறுத்த விவசாயிகள் தான் ஆக மட்டமான நிலைமையிலே இருக்கிறாங்க. அப்போ இந்த நிலையை மாற்றப்படணும், விநியோகங்களில் மாற்றங்கள் செய்யணும். அதிசயமான செய்தி சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
82ஆம் ஆண்டு அளவில் இலங்கையில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் டிஃபிசிட் வந்துச்சு. அந்த நேரத்தில் மிஸ்டர் ஏகாம்பரம் இருந்தார் ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒரு முக்கியமான பொசிஷனில். கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று பண்ணிச்சுது, உப்பை நாங்கள் அவசரமாக எக்ஸ்போர்ட் பண்ணணும் சில நாடுகளுக்கு. அந்த ரெக்கார்ட்ஸ் வீரகேசரி பேப்பர்லேயும் வந்துச்சு, எனக்கு தரையலாம். அப்போ அவர் சொன்னார் வந்து இலங்கையில் அதிக விலைக்கு நாங்கள் விற்கிறோமே, அதை விட குறைஞ்ச விலைக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண பாருங்கன்றது. அது இல்லை மேட்டர், நாட்டுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு தேவை, அதனால ஏற்றுமதி செய்யுங்கன்னு சொல்லி அந்த நாளையில் ஆர்மி ட்ரக்ஸை போட்டு அவருக்கு லோட் பண்ணி செஞ்சாங்க. அப்படியாப்பட்ட நாடு, ஏற்றுமதி செஞ்ச நாடு உட்ப இன்றைக்கு இறக்குமதியிலையும் பஞ்சத்துலேயும் வேலை செய்யுது. இதுவங்க ஏறத்தாழ நாட்டில் ஒரு 20-25% அளவில் உற்பத்தி பண்ணுறாங்க இந்த பகுதி எல்லாமே. மக்களோட உழைப்பை குறை சொல்ல இயலாது, அவங்கள இன்னும் மேம்படுத்தி காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான விண்ணப்பம்.